1951ஆம் ஆண்டு 65 வருடங்களுக்கு முன்னர் தமிழ் அரசு கட்சி என்ற ஒரு கட்சியை தொடங்கினார்கள். கட்சியின் பேரிலேயே அரசு என்று இருக்கிறது, தமிழ் அரசு. That is federal state they had been asking for so many years ago, even before that கேட்டார்கள். எங்களுக்கு எதுவுமே தெரியாது, எங்களுடைய வியாபாரம் இது மட்டும்தான். எங்களுடைய வியாபாரத்துக்காக வந்தவர்கள் வியாபாரத்திலேயே இருக்கிறோம். 51ஆம் ஆண்டு நடந்த அரசியல் தமிழரசு கட்சி கூட்டத்தில் அந்த தமிழர்கள் முன்வைத்த கோரிக்கை, அவர்கள் ஒரு தனி தேசியம், அவர்களுக்கு சுய நிர்ணய உரிமை உண்டு. சுய நிர்ணய உரிமை இருந்தால் அதில் தேசம் அடங்கும். அவர்கள் சொன்ன விஷயம் வடக்கு கிழக்கு இணைப்பு, ஒன்றிணைந்த மாகாணம் மாநிலம் சொன்னார்கள். இன்றைக்கும் அதைத்தான் சொல்லுகிறார்கள். ஏனென்றால் அவர்கள் ஒரு தேசியம், சர்வதேசம் அவர்களை அங்கீகரிக்கிறது ஒரு தனிப்பட்ட தேசியம். அவர்களுக்கும் சிங்கள பௌத்த தேசியத்துக்கு மேற்பட்ட பிரச்சனை. ஆகவே நீங்கள் உங்களுடைய உரிமைகளை வலிமையோடு உறுதியோடு கேட்க வேண்டும் என்றால் நீங்கள் எல்லோருமே வடகிழக்கை சேர்ந்த அத்தனை முஸ்லிம்களும் முஸ்லிம் தேசியமாக நீங்கள் உருவாகாத வரையில் பிச்சை கேட்டுத்தான் போக வேண்டி வரும். அதைத்தான் செய்ய போகிறார்கள் இந்த முஸ்லிம் கட்சிகள். நீங்கள் நன்றாக உணர்ந்து கொள்ளுங்கள். காலங்காலமாக பாரம்பரியமாக யாழ்ப்பாணத்திலே இருந்து வந்த முஸ்லிம்கள், வடமாகாணத்தின் 5 மாவட்டங்கள், யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வவுனியா, மன்னார், 60,000க்கும் மேற்பட்ட முஸ்லிம்கள், 75,000க்கும் மேற் குழந்தைகளை எல்லாம் சேர்த்து அவ்வளவு காலமும் இருந்தவர்களை தமிழீழ விடுதலை புலிகள், வடமாகாண தமிழ் தேசியத்தின் வளர்ப்பு பிள்ளைகளான தமிழ் ஈழ விடுதலை புலிகள் துப்பாக்கி முனையில் விரட்டி அடித்தார்கள். ஒரே மொழியை பேசி ஒரே வாழிடத்தில் வாழ்ந்து பொதுவான கலாச்சாரம் தமிழர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் இடையில் மத ரீதியான விஷயங்களை தவிர மற்ற எல்லா விஷயங்களும் கலாச்சாரம். இந்த ஊரில் 20-30 வருஷத்துக்கு முந்தி கூட வாழை மரம் நாட்டு தாலி கட்டிய சம்பிரதாயம் அது தமிழர் கலாச்சாரத்தில் உடைய விஷயம். அப்படித்தான் அவர்கள் இருந்தார்கள். அவர்களுடைய பொருளாதாரம் வடமாகாணத்தை சுற்றித்தான் இருந்தது. அப்படி தமிழ் தேசியம் முஸ்லிம் தேசியம் என்று இல்லாமல் தமிழர் தேசியத்தில் முஸ்லிம்கள் அடக்கமாக இருந்தார்கள். அவர்கள் தங்களை தமிழ் தேசியம் என்று அங்கீகரிக்காத நிலையிலும் வடமாகாண தமிழ் தாயின் இரட்டை குழந்தைகள் வாழ்ந்த தமிழர்கள் முஸ்லிம்களும் வாழ்ந்தார்கள். அதை பற்றி எதுவுமே யோசிக்காமல் இன சுத்திகரிப்பு என்ற விஷயத்தை கொண்டு வந்து வடமாகாணத்தை சம்பூர்ணமாக தனித்தமிழ் தேசமாக ஆக்க வேண்டும் என்பதற்காக 90ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் இறுதியில் அத்தனை முஸ்லிம்களும் புலிகளுடைய துப்பாக்கி ஓட்டு முழக்கத்தில் துரத்தி அடிக்கப்பட்டார்கள். அன்றுதான், அந்த நாள்தான் வடகிழக்கு முஸ்லிம்கள் ஒரு தேசியம், தனியான முஸ்லிம் தேசியம் என்று முஸ்லிம்களுடைய முதுகிலே தமிழர்கள் பச்சை குத்தி அனுப்பிய நாள். அதை முஸ்லிம்கள் இன்னும் உணரவில்லை என்றால் என்ன செய்வது? சொல்லுவதற்கு ஆளும் இல்லை. ஏதாவது ஒழுங்காக சொன்னால் கட்சியிலிருந்து வெளியே வீசுகிறார்கள். இதுதான் நடந்த விஷயம். 1990, 1985 அக்கரைப்பற்றிலே இந்த சின்ன மௌலானாவுடைய கபரஸ்தானத்திலே வைத்து தமிழ் ஆயுத புலிகள் வந்து அந்த கபருக்கும் சுட்டு எல்லாவற்றையும் சுட்டு ரவுண்ட் அபவுட் திரும்பும் போது ஜீப் இரண்டு அவர்களை பதில் சுட்டு 1500 சொச்சம் முஸ்லிம்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். கிழக்கு மாகாணத்தில் காலத்துக்கு காலம் 60,000 முஸ்லிம்கள் அகதிகளாக்கப்பட்டிருக்கிறார்கள் கிழக்கு மாகாணத்தில். அதைத்தான் இந்த பக்கத்திலே நான் முஸ்லீம் சுயநிர்ணயம் என்ற ஒரு புத்தகம் எழுதி கொண்டிருக்கின்றேன். அடிக்கின்ற வேலை முடிந்தது. அடித்தது உங்களுக்கு கிடைத்தால் அனுப்பி வைப்பேன். இந்த சுய நிர்ணயத்தின் சுயசரிதத்தில் நான் எழுதியிருக்கின்ற கவிதை ஒன்று இருக்கிறது, வாசித்து பாருங்கள். இனவெறியர்கள் கொன்று குவித்த இஸ்லாமியர்களின் எலும்புக்கூடுகளை எடுத்துக் கொண்டு வா, முஸ்லிம் தேசியத்தின் வேலிக்கால்களாய் நட்டு வைப்போம். அவர்கள் இரத்தம் தோய்ந்த மண்ணை பிசைந்து கொண்டு வா, முஸ்லிம் தேசியத்தின் கோட்டையை கட்டுவோம். தூக்கம் தொலைத்து பழகிப்போன தாய்க்குலத்திற்கு பயிற்சி கொடு, நம் கோட்டையை சுற்றி அவர்களை காவலுக்கு நிறுத்தி வைப்போம். இறை வணக்கத்தில் சுடப்பட்ட முஸ்லிம்களின்